சகோதர சகோதரி தமிழர்களே, வணக்கம். மாநில சுயாட்சி கேட்பது வக்பு சுயாட்சிக்கா, மிஷனரி சுயாட்சிக்கா, இந்து ஒழிப்பு சுயாட்சிக்கா? ஒன்று, இஸ்லாமிய வக்பு வாரியம் அநீதியாக தமிழர்களின் இடங்களை, தமிழர்களின் கோயில்களின் இடங்களை அபகரித்ததை மீட்க, மேலும் அபகரிப்பதை தடுக்க, தமிழர்கள் தங்கள் இடங்களை விற்க வக்பு வாரியத்திடம் அனுமதி ஆவணம் பெற வேண்டும் என்பதை தடுக்க, வக்பு வாரிய அதிகாரத்தை நெறிமுறைப்படுத்த வகை செய்யும் வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை எதிர்க்கின்ற. இரண்டு, கிறிஸ்துவ மிஷனரிஸ் அமைப்புகள் அநீதியாக தமிழர்களின் இடங்களை, தமிழர்களின் கோயில்களின் இடங்களை அபகரிப்பதை தடுக்காத, பலவகை சலுகைகளை செய்வதாக மூளை சலவை செய்து தமிழர்களை மதமாற்றங்கள் செய்வதை தடை செய்யாத. மூன்று, தமிழர்களின் இந்து மதத்தை பற்றி இகழ்கின்ற, தாக்குகின்ற இந்து ஒழிப்பு மக்களை, அமைப்புகளை, கட்சிகளை கண்டிக்காத, தண்டிக்காத அனைத்து கட்சிகளுமே தமிழர்களின் துரோக விரோத கட்சிகளாகும். வக்பு, மிஷனரிஸ், இந்து ஒழிப்பு மூன்று பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டு தமிழர்களின் வருங்கால வாழ்க்கை பாதுகாப்படைய, சிறப்படைய சகோதர சகோதரி தமிழர்களே, தமிழ்நாட்டில் சமூக நீதி, சமத்துவம், அமைதி காண பிஜேபியின் ஜனநாயக தமிழர் மாடல் ஆட்சி அமைப்போம். வளர்ச்சி எழுச்சி அடைவோம். சகோதர சகோதரி தமிழர்களே, நன்றி, வணக்கம்.